Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைப்பழ cake தான். வீட்டிலையே ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த அளவை சரியாக பயன்படுத்துங்க, கரெக்டாக இருக்கும். அரை கப் அளவுக்கு வெண்ணெய் வர்ற மாதிரி நான் மெல்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா மிதமான சூட்டில் வச்சு நல்லா ஹீட் பண்ணும் போது வெண்ணெய் நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். அந்த அரை கப் மெல்ட்டான வெண்ணெயை நம்ம இப்போ cake பிளெண்டரில் போட்டுக்கலாம். அரை கப் வெண்ணெய்க்கு ஒரு கப் அளவுக்கு நான் சுகர் எடுத்துக்கிறேன். சுகரை கொஞ்சம் பொடி பண்ணி போட்டுக்கிட்டனா சீக்கிரத்திலே நம்ம பிளெண்ட் பண்ணிடலாம். நான் முழுசாகவே ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு சுகரையும் வெண்ணெயும் சேர்த்து ஒரு 3 நிமிஷத்துக்காவது நல்லா பிளெண்ட் பண்ணி விட்டுக்கலாம். பிளெண்ட் ஆன பிறகு வாழைப்பழம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். 2லேருந்து 3 வாழைப்பழம் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் இந்த இதோடு சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி விடணும். சுகரும் வாழைப்பழமும் சேர்ந்து நல்லா மசிஞ்சு ஒன்று போல் மெல்ட் ஆகி வந்துடும். இந்த cake செய்கிறது ரொம்பவே ஈஸி, நல்ல டேஸ்ட்டாகவும் ஸ்பாஞ்சியாகவும் நமக்கு இருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துறோம். நல்லா வாழைப்பழம் எல்லாம் மசிஞ்சு வந்துருச்சு. பால் இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். பால் இல்லாதனால மில்க் பவுடர் என்கிட்ட இருந்துச்சு, அதில் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன ஸ்பூனுங்கிறதுனால 5 ஸ்பூன், பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு 3 ஸ்பூனுக்கு ஆட் பண்ணாலும் போதும். பாலும் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு விட்டாலே போதும். எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்பப்போ என்ன ஆட் பண்ணுறோமோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும் போது நல்லா கலந்து ஒன்று போல் வரும். இப்போ முட்டை ஒரு 4 முட்டை எடுத்துருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். முட்டையும் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி விட்டுக்கலாம். முட்டையை நல்லா உடச்சிட்டு அந்த ஓடெல்லாம் எடுத்துட்டு நம்ம கவனமாக ஆட் பண்ணிக்கணும். கையை வச்சு பிளெண்ட் பண்ணால் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பேக்கிங் பவுடர் 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். வெண்ணிலா எசன்ஸ் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இனிமேல் நம்ம இதோட மைதா ஆட் பண்ண போகிறோம். 2 கப் அளவுக்கு நான் மைதா எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு கப்புக்கு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். திரும்பியும் ஒரு கப் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நம்மகிட்ட இருக்கிற சாக்கோ சிப்ஸ் ஏதாவது இருந்தால் நம்ம உள்ளே போட்டுக்கலாம். போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ண அந்த மிக்ஸை எடுத்து நம்ம cake ட்ரேயில் நல்லா பட்டர் ஷீட் விரித்து கொஞ்சம் பட்டர்லாம் தடவி எடுத்து வச்சுருக்கிறேன்.
cake ட்ரேயில் நம்ம ஊற்றி நல்லா குலுக்கி விட்டுக்கணும். எல்லாம் ஒரே அளவுக்கு வந்த பிறகு மேலே நம்ம விருப்பப்பட்ட நட்ஸு நல்லா பொடிசாக போட்டு 150 டிகிரி செல்சியஸில் சூடு பண்ணி எடுத்தோன்னா இந்த மாதிரி நல்லா புஷ்ஷுன்னு cake நமக்கு ரெடியாகி வந்துடும். இதை ஒரு மணி நேரத்துக்கு ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கு பிறகு தான் நம்ம தட்டில் மாற்றி பீஸ் போடணும். இப்போ இது நல்லா வெந்திருக்கான்னு சொல்லி ஒரு குச்சோ இல்லை ஒரு கத்தியோ வச்சு குத்தி பார்க்கும்போது அந்த குச்சியில் ஒட்டாமல் வந்துருச்சுன்னா உள்ள வரைக்கும் நல்லா குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை நான் ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு பீஸ் போட்டு சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக நல்லா சாஃப்டாக நமக்கு வாழைப்பழ cake ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.